நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தரமான குட்டிகள் எங்கே இருந்தாலும் தேடி பிடிச்சி உங்களுக்கு வீடியோ போடுறோம். நீங்கள் குட்டிகள் வாங்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குட்டிகளை விற்கிறதுக்கு உதவி செஞ்சிட்ருக்குறோம். அப்படிப்பட்ட நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக்காவது போடுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய கேட்டில் ஃபீட்லேயே நம்ம டிடி கேட்டில் ஃபீடு தான் பெஸ்ட்டு. ஸோ நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகளும் நெல்லூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. மொத்தம் தொண்ணூறு குட்டி இருக்குது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா இருபது கிலோ வரும்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி கணக்கில் கேட்டிங்கன்னா பத்தொம்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. நீங்கள் மொத்தமாக எடுக்கிற பட்சத்தில் பதினெட்டாயிரத்துக்கு ஃபைனலாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. லைவ் வெயிட்டுக்கு வேணும்னா நீங்கள் லைவ் வெயிட் போட்டு எடுத்துக்கலாம். லைவ் வெயிட் வந்து பர் கேஜி நானூற்றி ஐம்பது ரூபா. நம்ம பேசி எடுக்கிறதுல லைவ் வெயிட்டை விட கொஞ்சம் குறைவாகவே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம குட்டிகளை நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசலாம். முதல்ல எப்போவுமே நம்ம குட்டிகளை பார்க்கணும். பார்த்துட்டு பேசுகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். பேசும்போது நமக்கு இனிமேல் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குட்டிகள் எல்லாமே ஒரிஜினல் ஒங்கோல் தெலுங்கானா ஹைப்ரிட் குட்டிகள், நல்லா வளரக்கூடிய குட்டிகள். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండే పిల్లలు మొత్తం తొంభై ఉన్నాయి. పర్ కేజీ వచ్చి నాలుగు వందల యాభైకి ఇస్తానని చెప్పున్నారు. జతపరంగా అయితే పంతొమ్మిది వేలు చెప్పున్నారు. మొత్తంగా అయితే పని అయితే పద్దెనిమిది వేలు ఫైనల్గా ఇస్తామని ఉన్నారు. ఎవరికైనా కావాల్సి ఉంటే నాకు కాల్ చేయండి, నేను మిగతా డీటెయిల్ చెప్తాను. యావరేజ్గా చూస్తే పిల్లలు ఇరవై కిలోలు వస్తాయని చెప్పున్నారు.